நில், கவனி, செல். நானூற்றி எண்பத்தொன்பது கோடி நிதி பாதுகாப்பு யாருக்கு? ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு கோடி, ஒரு மணி நேரத்துக்கு ஐந்து புள்ளி ஐம்பத்தெட்டு லட்சம், ஒரு நிமிடத்துக்கு ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி மூன்று ரூபாய் யாருக்கு? எந்த நாட்டு பிரதமருக்கு செலவிடப்படுகிறது தெரியுமா? இருபத்தி நான்கு மணி நேரம் பாதுகாக்கும் இரும்புப்படை, கையில் துப்பாக்கி, அதிநவீன கண்ணாடி கிளாஸ், புல்லட் ப்ரூஃப் உடை, கோட் சூட் போட்டு கெத்தாக வலம் வரும் இந்த கமாண்டோக்கள் யார்? நாட்டின் பிரதமர். எங்கும் இந்த படை இல்லாமல் எங்கும் செல்ல முடியாது. முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி படுகொலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு எஸ்பிஜி உருவாக்கப்பட்டது. இந்த படை டெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. எஸ்பிஜி வீரர்கள் அனைவருமே அதிநவீன சிறப்பு பயிற்சி பெற்றவர்கள். இந்திய பிரதமரை வெளிநாட்டில் பாதுகாப்பதே எஸ்பிஜி அமைப்பின் பிரதான பணியாகும். இந்த எஸ்பிஜி படையில் சுமார் முன்னூறு பேர் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் பயன்படுத்தும் உடையிலிருந்து கண்ணாடி கால் வரை எல்லாமே அதிநவீன பாதுகாப்போடு தயாரிக்கப்பட்டவை. புல்லட் ப்ரூஃப் கொண்ட உடை, காதில் தகவலை பரிமாற்றிக்கொள்ளும் டெக்னாலஜி, கையில் அதிநவீன துப்பாக்கி என்று லூசு கூட நெருங்க முடியாத அளவுக்கு எஸ்பிஜி படையின் பாதுகாப்பு பலமாக இருக்கும். இந்த எஸ்பிஜி படை போட்டிருக்கும் கண்ணாடி கூட ஸ்டைலுக்கு போடும் கண்ணாடி கிடையாது. முழுமையாக கண்காணிக்கும் திறன் கொண்ட கிளாஸ் இது. இப்படி எஸ்பிஜி படை டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பிரதமரை பாதுகாக்கும் வேலையை செய்வார்கள். அப்படி இவர்கள் செய்யும் வேலைக்கு எவ்வளவு பணம் செலவாகிறது தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மத்திய பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். அதில் உள்துறையில் எழுபது சதவீதம் நாட்டின் பாதுகாப்பு பணிகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப், பிஎஸ்எஃப் படைகளுக்கு அடுத்து எஸ்பிஜி படைக்கு தனியாக நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. சுமார் நானூற்றி எண்பத்தொன்பது கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது பிரதமரின் பாதுகாப்புக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு கோடி செலவிடப்படுகிறது. ஒரு மணி நேரத்துக்கு ஐந்து புள்ளி ஐம்பத்தெட்டு லட்சமும் ஒரு நிமிடத்துக்கு ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி மூணு ரூபாயும் செலவிடப்படுகிறது. பிரதமர் பதவி வகிக்கும் காலத்தில் அவர்களின் குடும்பத்திற்கும் இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. நில், கவனி, செல். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.